வணக்கம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு ஆன்மீக பதிவா பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆன்மீக பதிவிலையும் ஒவ்வொரு ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளுக்கு நம்மளுடைய MS media 08 YouTube சேனல்ல விளக்கம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க நண்பர் ஒருத்தர் கமாண்ட்ல கேட்டிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த உத்ராஜம் எப்படி பயன்படுத்துவது, இந்த பயன்படுத்தும் முறை என்ன, அதை பத்தி கேட்டிருக்காங்க. நம்மில் எல்லாரும் பாத்தீங்கன்னா உத்ராஜம் அணிஞ்சிட்டு வராங்க. அது வந்து யார் யார் எத்தனை முகம் அணிய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விளக்கம். இப்ப பொதுவா என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 முகம், 2 முகம், 3 முகம், அது மாதிரி 4, 5, 7, 8, 9, 11, 6 முகம், 7 முகம், அதே மாதிரி 24 முகம் வழி உண்டு. நம்மால காண முடியாது பாத்தீங்கன்னா 11 முகம் வழி காண முடியும். இந்த 11 முகம் எப்படின்னா, இந்த கோடு இருக்கு பாருங்க, இதுல வந்து நிறைய கோடு இருக்கும். இந்த கோடை வச்சுதான் கணக்கு பண்றாங்க. இதை ஒரிஜினல் டூப்ளிகேட் முதல்ல கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றும் பெருசாலாம் நம்ம பார்க்க வேண்டியல. ஒரு இரவு, அதாவது தூங்கும் பொழுது ஒரு உத்ராட்சத்தை நீங்க வாங்கிட்டு வரீங்கன்னா, ஒரு இரவு சுத்தமான தண்ணி அந்த ஏனம் கழுவப்பட்டிருக்கணும். அது முழுகிற அளவுக்கு அந்த உத்ராட்சத்தை தண்ணியில போட்டுடணும். ஊற வைத்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து கெடாம இருக்கணும். அழுக்கு மாறாம அந்த தண்ணி இருந்ததுன்னா அந்த உத்ராட்சம் ஒரிஜினல். நீங்க போடுறதுக்கு முன்னாடி கழுவிட்டு போகணும். அதே கெமிக்கல் ஆட் பண்ணி அதை மரக்கட்டைகளால செய்யப்பட்டு இருந்ததுன்னா அந்த தண்ணி நிறம் மாறி கலர் மாறி இருக்கும். உத்ராட்சம் போட்டாலும் மிதக்கும். ஏன்னா அந்த உத்ராட்சத்துக்கு வெயிட் கிடையாது, அதனால மிதக்கக்கூடிய தன்மை உண்டு.